என்னக்கா மழை இப்படி பெய்துட்டு இருக்கு? காலையிலே பிடிச்ச மழை நிக்கலாமா? அது கூட காத்தா அடிக்குதாக்கா? ஆமா பாத்தியா என்ன மழையா இருக்கு. அங்க பாரு, ரோடு ஃபுல்லா தண்ணி ஓடுது. எங்க போய் சேர போகுது இந்த தண்ணி எல்லாம்? உள்ளவா வசந்தா, கச்சம் அடிக்குது நல்லா. வீடு என்ன நிலைமைக்கு இருக்கும்? இவ்வளோ மழை பெய்தா வீடு ஃபுல்லா வெள்ளமா இருக்கும். என்ன நல்லி ஒரு மாதிரி இருக்கே, என்னாச்சு உனக்கு? சுமதி அக்கா, நான் ஒரு எட்டு வீட்டு போயிட்டு வரேன்க்கா. இந்த பொடுசு இங்கே இருக்கட்டாக்கா. கோழி கூட திறந்தும் போடலையாக்கா. திறந்து போடாததுனால எல்லாம் கோழியும் வெளியில நனைஞ்சிட்டு இருக்காங்க்கா. நான் ஒரு எட்டு வீட்டு போயிட்டு கோழி அடைச்சிட்டு வாரேன்க்கா. ஏ நளினி, நீ வெளியில மழைய பாத்தியா என்ன பெய்துட்டு இருக்கு? இந்த இதுல நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்லியே. இரு, கோழி பிறகு போய் அடைக்கலாம், கொஞ்சம் மழை நிக்கட்டு. ஆமா நளினி, நாங்க இப்பதான் வெளில போய் பார்த்தோம், நல்ல மழையாக்க நிக்க மாட்டேங்குது. நீ போகாத இப்ப, இங்க இரு, கொஞ்ச நேரம் கழிஞ்சு நானும் வாரம் கூட. சரி அக்கா, அப்ப நான் கொஞ்ச நேரம் கழிஞ்சு போறேன்க்கா. அம்மா அம்மா, என்ன சவுந்தெல்லாம் பசிக்குதா? ஏதாவது வேணுமா? இப்பதானே பஜ்ஜி சாப்பிட்ட மக்களே. இல்லம்மா, அதுக்கு இல்ல, பாட்டிமா ஃபோன் பண்ணாங்க. பாட்டியா? பாட்டி எதுக்கு ஃபோன் பண்ணாங்க? அம்மா, நம்ம வீட்டு மேல மரம் முறிஞ்சு விழுந்திருக்கம்மா, அதான் பாட்டி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அம்மா எங்க, நீங்க வீட்டுக்கு உள்ளே இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்ல, நான் சுமதி ஆண்டி வீட்டுல இருக்கேன்னு. ஏக்கா பாத்தீங்களாக்கா, வீட்டுக்கு மேல மரம் முறிஞ்சு விழுந்திருக்காக்கா. அதை ஓடு எல்லாம் போயிருக்காக்கா. ஏற்கனவே ஒன்னோ ரெண்டோ ஓடு ஓட்டே இருந்து தண்ணி ஃபுல்லா வீட்டுக்குள்ள வர, இப்ப மரம் முறிஞ்சு விழுந்தா வீடை நான் எப்படி அக்கா சரி பண்ணுவேன்? நளினி அழாத, மழை நிக்கட்டு, நம்ம அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பஞ்சாயத்துல எல்லாம் பேசி வீடை சரி பண்ணலாம். நீ அழுதுட்டு இருக்காத. நளினி, இப்ப வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. மழை எல்லாம் நிக்கட்டு, நம்ம பேசலாம். இங்க வந்தது எவ்வளவு நல்லது பாத்தியா? வீட்டிலே இருந்திருந்தா இப்ப என்ன ஆயிருக்கும்? ஆமா வசந்தா, வீட்டில் இருந்திருந்தா இப்ப தலைக்கு மேலதான் மரம் விழுந்திருக்கான். நல்ல காலம் நான் இங்க வந்தது. இந்த பாலா போற மழைனால வீட்டுக்கு மேல இப்படி பெரிய மரம் முறிஞ்சு விழுந்திருக்கு. அவளும் பிள்ளையும் வீட்டுல இருந்திருந்தா நல்ல காலம், கடவுள் தான் காப்பாத்திருக்கிறது.
எங்கம்மா போறா இந்த மழையில கொடையும் கொண்டு?
நீ என்ன மழையில நனைஞ்சிட்டு எங்க போற? ஒரு கொடை கொண்டு போகலாம் இல்ல? ஆ, உனக்கு தெரியாதா? பெரியவனுக்கு வீட்டுக்கு மேல ஓட்டு மேல ஒரு பெரிய மரம் முறிஞ்சு விழுந்திருக்கு பாரு. அவளும் பிள்ளையும் வீட்டில் இல்லை, நல்ல காலம் சுமதியை வீட்டுக்கு போயிருக்காங்க. அதான் பக்கத்தில் உள்ளவங்க எனக்கு சொன்னாங்க. நான் அந்த சின்னதுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் பாரு.
அப்படியா? இப்ப வா, நானும் வாரேன்.
நளினி, இவ்வளோ பெரிய மரமா மூடோட சரிஞ்சிருக்கு. வீட்டு உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் என்ன நிலைமை இருக்குன்னு. வீடு ஃபுல்லா வெள்ளமா இருக்கும் பாரு. இப்ப நளினி, உன மாமியார் வந்திருக்கு பாரு. இந்த மழையில எதுக்கு வந்துட்டு இருக்கு? இங்கேயும் குண்டம் குழியுமா இருக்கு. இந்த மழையில எதுக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு. எங்க மேல எங்க பட்டா வீட்டுல இருக்கல இல்ல, குண்டம் குழியுமா இருக்கு. எல்லா இடமும் மழை தண்ணியா இருக்கு. எப்படிமா எனக்கு நிம்மதியா வீட்டுல இருக்க முடியும்? ஏன்னா மோனுக்கு வீட்டு மேல இப்படி மரம் முறிஞ்சு விழுந்துருக்குன்னா நான் வீட்டுல எப்படி இருக்க முடியும்? அதான் வந்து ஒரு எட்டு பாப்போன்னு எப்படி இருக்குன்னு. பாத்தியா வசந்தரா, வீடு ஃபுல்லா தண்ணியா இருக்கு. எங்க இதுல இருக்க முடியும் பாரு. இனி இந்த மழை என்ன நிக்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் யாரையாவது விட்டு க்ளீன் பண்ணணும் பாரு. நாளை நீ அங்க பாரு, மேல பாரு, நிறைய ஓடு உடஞ்சிருக்கு. அதான் இவ்வளோ தண்ணி உள்ள வந்துருக்கு. மரம் விழுந்து பாத்தியா, அதான் நிறைய ஓடு உடஞ்சிருக்கு. ஆமா, நிறைய ஓடு உடஞ்சிருக்கு. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை காட்டிட்டு போயிட்டு இந்த மழை. யாரையாவது விட்டு இந்த மரத்தை நீக்க சொல்லணும் பாரு. மரம் வீட்டுக்கு மேலேயே இருந்தா தலையில விழுந்தாலும் தெரியாது. நளினி, மாமியார் எங்க? மாமியார் வந்துல்ல? அதான் வீட்டு போ சொல்லு பாரு. நல்ல மழை பெய்யுது வயசான காலத்துல எதுவும் நோய் எதுவும் வாங்கி வச்சிடாம. நான் அத்தைய வீட்டு போக சொல்லிட்டேன் பாரு. அதுக்கு நீ மனசே இருக்காது. வீட்டு மேலே இப்படி முறிஞ்சு கிடக்க மரம் யாரையாவது விட்டு இந்த பண்ணம் பாரு எடுக்கிறது. நளினி வா, நின்றுட்டே இருக்க வேண்டாம். மரம் இந்த வீட்டு மேலே எல்லாம் இருக்கு. எப்போ ஓடு தலையில விழணும்னு தெரியாது. இந்த மரத்தை மாற்றின அப்புறம் இந்த ஓடையெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம வீட்டு உள்ள உள்ள தண்ணி எல்லாம் எடுத்து வெளியில விடலாம் வா. சரி வசந்தரா போ. சிட்டு, இந்த வசந்தராலும் நளினியும் நளினிங்க வீட்டுக்கு அப்பவே போனாங்க பாரு, இன்னும் ஆளை காணல.
எதுக்குமா அவங்க இந்த மழையில வீட்டுக்கு போனாங்க? இங்க இருக்க வேண்டியதானே, வேண்டாத இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவா சிட்டு, நான் அவளை நல்லா சொன்னேன் இருன்னு. அவளை மாமியாரும் ஃபோன் பண்ணிச்சு பாரு. மாமியார் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு மேலே ஏதோ ஒரு பெரிய மரம் முறிஞ்சு விழுந்துருக்கு. அதான் அவளுக்கு இருக்க முடியாமல் போனா பாரு. அவளும் வசந்தராவும் தான் போயிருக்கு. போய் இவ்வளோ நேரம் ஆகுது, ஆளை காணல. சரி நளினி, போனீங்கல்ல, என்னாச்சு?
ஏக்கா என்ன சொல்ல காக்கா, எனக்கு மனசே ஏதோ போல இருக்காக்கா. ஏ வசந்தா, நீ தான் கூட போன இல்ல, என்னாச்சு? சுமதி அக்கா, அது வந்து அவ வீட்டு தொட்டு ஒரு பெரிய மரம் நின்னுலாக்கா, அது அப்படியே மூடோட சரிஞ்சிருக்காக்கா. சரிஞ்சு அந்த ஓட்டு மேலே அப்படியே விழுந்துருக்கு. அது நிறைய ஓடெல்லாம் உடஞ்சிட்டாக்கா. ஆ அப்புறம் வீட்டு உள்ள போய் பார்த்தாக்கா மேலே பார்க்கணும், வானம் தான் தெரியுதாக்கா. நிறைய ஓடு உடஞ்சிட்டாக்கா, வீடு ஃபுல்லாக வெள்ளம்தான். இப்போ ஒன்று இன்னும் நமக்கு கோர முடியாது வெள்ளத்தை எல்லாம். மரத்தை மாற்றினாதான் வீட்டில் ஒரு சமாதானம் நின்று பண்ண முடியும். நம்ம மேலே எல்லாம் விழுந்துட்டா. அதான் அக்கா வந்தோம். நளினி, மழை எல்லாம் நின்ன அப்புறம் இந்த வீடை உடச்சி தள்ளிட்டு நல்லதாட்டு ஒரு ரெண்டு ரூமு போல எடுப்பாரு. ஆமாக்கா, எல்லா டைமும் மழை வரும்போது நான் வீடை சரி பண்ணிட்டே இருக்கணும். இந்த வீடு செலவு பண்ண பைசாய்க்கு நான் ஒரு புதுசாகவே ஒரு வீடு கட்டியிருக்கலாம். இனி அப்படிதான்க்கா பண்ணணும். இதை இடிச்சு தள்ளிட்டு ஒரு ரெண்டு ரூம் போல எடுக்கணும்க்கா.
நளினி அக்கா, இதை நீங்க முன்னாடியே பண்ணிருக்கலாம் இல்ல? எத்தனை டைம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்க்கா, நீங்க தான் கேட்காம இருந்துட்டீங்க.
சுமதி அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நளினிய மாமியார் நளின்ட்ட சண்டையா இருந்தாலும் வீட்டு மேல மரம் முறிஞ்சு எப்போ அது அங்க வந்துட்டாக்கா. கொடையும் கொண்டு எவ்வளோ தண்ணி போகுது தெரியுமா? அதுலயும் வந்துருக்கு இந்த வயசான காலத்துல. இவ தான் விரட்டி விட்டா அப்புறம் வீட்டுல போய் இருங்கன்னு. என்னதான் இருந்தாலும் மாமியாருக்கு மருமகள் மேல பாசம் இல்லாமலா போயிரும்? பாசம் இருக்கு இல்ல.